Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ulunthu aval kanji தான். உளுந்து ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது ரெடி ஆகிறதுக்கிட்டேயே நம்ம இப்போ கருப்பட்டி பாகு தயாரிச்சுக்கலாம். ஏன்னா கருப்பட்டியில் சின்ன சின்ன மண் தூசி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால காய்ச்சிட்டு நம்ம வடிகட்ட போகிறோம். இப்போ குக்கரில் நல்லா வெந்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். உளுந்து கொஞ்சம் மசிஞ்ச மாதிரி இல்லைன்னா அந்த கரண்டியை வச்சு கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம். எந்த கப்பில் நம்ம உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் அவல் எடுத்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் ரெட் அவல் எடுத்துருக்கிறேன். வெள்ளை அவல் எடுத்தால் சீக்கிரத்திலே குழஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால நல்லா சிகப்பாவலையும் கழுவிட்டு இதோட ஆட் பண்ணிட வேண்டியதுதான். ஆட் பண்ணி அந்த தண்ணி எல்லாமே இந்த அவலோடு சேர்ந்து கரெக்டாக வந்துடும். அந்த டைமில் நம்ம இது கூட ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் பூவை துருவி ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிட வேண்டியதான். உளுந்து, அவல், தேங்காய் பூ எல்லாம் கொஞ்சம் நல்லா குக்காகி வந்த பிறகு நம்ம ஒரு சைடு கருப்பட்டி பாகு காய்ச்சி வச்சுருப்போம். அந்த கருப்பட்டி பாகையும் இதோடு ஆட் பண்ணிட்டா போதும். இந்த ரெசிப்பியில் நம்ம எந்த வித எண்ணெயுமே சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. முதுகு வலி இந்த மாதிரி இருக்கிறவங்க உளுந்தங்கஞ்சி வச்சு காலையில் சாப்பிடும் போது உடலுக்கு நல்ல தெம்பாகவும் இருக்கும். அவலும் ரொம்பவே சத்தானது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கருப்பட்டி பாகு கொஞ்சம் வத்தி வர்ற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கடைசியில் கொஞ்சமாக சுக்கும் ஏலக்காவும் இடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூவி விட்டுட்டுனா நல்ல மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் தனியாக தெரியும். இப்போ சூப்பரான ஹெல்த்தியான ulunthu aval kanji ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரத்திலே செஞ்சிடலாம். சூப்பரான ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ரெசிபியை சாப்பிடலாம். நல்லா கொஞ்சம் கஞ்சி மாதிரி இந்த மாதிரி லிக்விடாக இருந்து சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா இன்னும் வத்தி வரணும்னா கொஞ்சம் நேரம் போட்டு கிளறிட்டே இருந்தால் எல்லாமே இறுகி நல்லா உருண்டி வந்துடும். அது பிறகு நம்ம உருண்டை பிடிச்சி கூட சாப்பிட்டுக்கலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.